கட் பண்ணிட்டு போ, கட் பண்ணிட்டு போட்டா சரி இரு கட் பண்ணுறேன். மாமா லைஃப் ஆனால் எப்படி அனுப்பிவிட்ருக்குறேன் இன்ஸ்டாவில் எல்லாருக்கும் பார்க்கலாம். ஆ கிழிஞ்சு போச்சு. அப்படியே அப்பா. ஆ அது வந்து இங்கேருந்து இருந்துச்சு பூவெல்லாம் கொட்டி மேலே அப்படியே செடி மாதிரி வளர்ந்துக்கிட்டு போகுது அப்படியே இது நீட்டாக. ஹாய் மாமியாரே, இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம் கவின். அம்மா கட் பண்ணிட்டு போடுங்க. ஹாப்பி மார்னிங் டே பட்டு சொல்கிறாங்க. ஒரு பத்து மணிக்கு போடலாமா? நெட் பேக்கு வேறு காலியாயிருது சீக்கிரம் சீக்கிரம். அறுபது ரூபா போட்டேன் என்ன நெட் பேக்கு இது சா நெட் இது நெட் பேக்கு அறுபது ரூபா போட்டேன். ஆனால் அது அந்த இதோட போயிடுச்சா இல்லை ஏதாவது பண்ணணுமா தெரியல. அறுபது ரூபா போட்டு ரெண்டு நாளாக ஒரு நாளாக தான் லைவ் போடிச்சு போயிடுச்சு. செல்லுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சு போயிடுச்சா இருக்கா என்னன்னு தெரியல, பார்க்கணும். காய் பாருங்க. நீலாமா வாங்க அண்ணா, பஞ்சநாதன் அண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரே செடி தாங்கண்ணா, அவ்வளோ பூ. இது வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வைக்குமா என்னன்னு தெரியல. கொக்கரக்கோ கொக்கரக்கோ இருக்கு, அது பாருங்க அங்கே இருக்கு.
கூப்பிடுதுங்களா? வரவேக்குதுங்கள. பார்த்தீங்களா? நான் வந்து இனிமே தான் கூப்பிடுது. ஆமாம், நீங்கள் வந்த பின்னாடி தான் கொக்கரக்கோன்னு கூப்பிடுது கோழி. சேவல், கோழி இல்லை சேவல். கோழி குட் மார்னிங். கோழி குட் மார்னிங் சொல்லிடுச்சு ஏற்கனவே உங்களுக்கு. நெல்லிக்காய் வேணுங்கிறவங்க பறிச்சுக்கோங்க. இப்போதான் எழுந்தேம்மா, மறுபடியும் வரேன்மா. ஓகே ஓகே அண்ணா.